ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஹைவேஸ் மேலே இருக்கிற இடத்த நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு இந்த வண்டி போயிட்டுருக்கிறது தெரியும். ஸோ இது ஹைவேஸ் மேலே இருக்கிறதுனால இதோட வேல்யூ என்னங்கிறது உங்களுக்கே தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த ஒரு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து போ அடுத்து அப்லோட் பண்ணுற இடம் உங்களோட பட்ஜெட்குள்ளே இருக்கிற இடமா இருந்தால் கூட இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பாருங்கள், இது சுற்றிலுமே வீடுக்கு தான். இப்போ நீங்கள் இந்த இடத்த வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ். இது சுற்றிலும் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இது ஹைவேஸ் மேலேயே வந்துடுது. ஸோ ஹைவேஸ்லேருந்து கால் வச்சா இந்த இடம் தான். அப்படி இருக்கும்போது இந்த பக்கம் கால் வச்சா ஹைவேஸு, இந்த பக்கம் கால் வச்சா இந்த இடம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் வந்து ரெண்டு அறுபது டு ரெண்டு எழுபது அந்த மாதிரி பட்ஜெட்டில் போயிட்டுருக்குது. நீங்கள் பக்கத்தில் வேணாலும் விசாரித்து பார்த்துக்கலாம். பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வீடுக உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்டு டாக்குமெண்ட்டுன்னு பார்க்கும்போது இதுலேயும் ஒரே ஒரு கையெழுத்து தான் இருக்குது. இந்த இடத்து ஓனரும் இதே பக்கத்து இதே இதே ஊர்க்காரர் தான். அதே மாதிரி பக்கத்தில் தான் இருக்கார். அதனால் அதுவும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம வாங்கினா நம்ம வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுற மாதிரி இருந்தால் காம்ப்ளெக்ஸ் கட்டலாம். பக்கத்தில் ஃபுல்லாகவே இது அதாக தான் இருக்குது காம்ப்ளெக்ஸு. அப்புறம் நம்ம சும்மா வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போட்டால் கூட நம்ம ஒரு ரெண்ட்டுக்குன்னு கொடுத்தோம்னா கூட மந்த்லி இந்த இடத்த மட்டும் விட்டோம்னா அவங்களே ஒர்க் ஷாப்பு அந்த மாதிரி இது வேணுனாலும் அவங்களே ஷெட் போட்டு அவங்களே மாதமான ரெண்ட்டும் கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ். நம்ம வாங்கி ஃப்யூச்சரில் சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சேல் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டலாம். இல்லை ஐம்பது ஐம்பது சென்ட்ஸாக பிரித்து வந்து யாராச்சும் பெரிய பங்களா கட்டணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு வேணாலும் நம்ம சேல் பண்ணலாம். ஸோ வந்து இதுவும் பொள்ளாச்சியிலேருந்து உங்களுக்கு பத்து கிலோமீட்டர் பத்து பத்து கிலோமீட்டர் பக்கம் தான் வரும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நியர்பை பொள்ளாச்சி ஹைவேஸ் மேலே வந்துடுது. So investment purpose. அதே மாதிரி உங்களுக்கு ரேட் வைஸ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு இடமும் நல்லாயிருக்கு, டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் இந்த இடம் சம்மந்தமாகவோ டாக்குமெண்ட் சம்மந்தமாகவோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் என்னோட நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாம். நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இது பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் இடம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ கால் பண்ணுங்கள். Thank you.